தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கான அண்மை செய்தியை பார்க்கிறோம். கனமழைக்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைவதற்கான அந்த சூழல் என்பது நிலவி வருகிறது. இந்த நிலையில தான் நாகை மாவட்டத்திலிருந்து சுமார் அறுநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவுல தெற்கு தென்கிழக்கு திசையில தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதன் வேகம் என்பது தற்பொழுது அதிகரித்து இருக்கிறது. பத்து கிலோமீட்டர் வேகத்துல தற்பொழுது அது நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக இலங்கையில பல்வேறு மாகாணங்கள்ல மிக கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்துல அதிகமான மழை என்பது பெய்து கொண்டிருப்பதாக இந்திய வானி கொழும்பு வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. திரிகோணமலையிலிருந்து முன்னூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அது மையம் கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்கள்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதற்கான அறிவிப்பை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடும். இதன் காரணமாக பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதே போல காரைக்காலிலும் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அங்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வானிலை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுமா என்பது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறது. அதன் நகர்வு, காற்றின் போக்கு உள்ளிட்ட காரணிகளை வைத்து இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்பதை குறித்து இன்றோ அல்லது நாளையோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடும். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகையிலிருந்து அறுநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக எமது செய்தியாளர் மணிவண்ணன் அளித்த கூடுதல் விவரத்தை கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.